சக்கரத்தாழ்வார்கிட்ட வேண்டி 3 நெய் தீபம் போட்டுட்டு வாங்க. புதன்கிழமை தோறும் எவ்வளோ முடியுமோ அப்படி போயிட்டு வாங்க. தன்னால் நல்லாயிரும். விருச்சிகை கேட்ட நட்சத்திரம். உடல் தொந்தரவு வந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு நீங்கள் சனிக்கிழமை தோறும் சனீஸ்வரருக்கு 2 எள் பொட்டணம் போடுங்க. அதோட உங் யு நமச்சிவாயன்னு உச்சரிக்கணும். என்னுடைய பிளேலிஸ்டில் பாருங்கள், சேனலில் எளிய பரிகாரங்களில் நிறைய எழுதியிருக்கேன். உங் யு நமச்சிவாய சொல்லிக்கிட்டே இருந்தால் உடல் நலம் தேரும். 7 2 9 10 12 2 14 6 20 2. சசி. நீங்கள் சசி வந்து வெள்ளிக்கிழமை தோறும் அம்பிகைக்கு போய் உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை வைங்க, நல்லா எழுதுவீங்க, நல்ல மார்க் கிடைக்கும். மிகவும் நன்றி. கவர்மெண்ட் ஜாபுக்கு நீங்கள் சிவனுக்கு திங்கக்கிழமை தோறும் வில்வார்ச்சனை வைங்க. வில்வார்ச்சனை வச்சு கிழக்கு நோக்கி சூரிய பகவானை தலைக்கு மேலே கைகூப்பி கும்பிடுங்க. எப்போதும் குழந்தைகளுக்கோ பெரியவங்களுக்கோ அம்மா வாத்துட்டுனா நாம் உடனே வாசலில் 9 சின்ன வெங்காயத்தை கோர்த்து மாட்டிடணும். அதோட ஒரு வேப்பலை கொத்தும் சொருகிடணும். அவங்க படுத்திருக்கிற படுக்கையை சுற்றி வேப்பலை போட்டு வச்சிடணும். அம்மன் வந்து 3 நாளிலெல்லாம் இறங்கிடுவா.
5ஆம் நாள் தண்ணி ஊற்றலாம். 5ஆம் நாள், 7ஆம் நாள், 9ஆம் நாளுன்னு தண்ணி ஊற்றலாம். தண்ணி ஊற்றி கொஞ்சம் கெதியாக விட்டு அம்மன் கோயிலுக்கு நீங்கள் கூட்டிகிட்டு போய் குழந்த பேருக்கோ பெரியவங்க பேருக்கோ அர்ச்சனை வச்சு கும்பிடலாம். இந்த குளிக்கிற தண்ணியை வந்து எப்போதும் வெயிலில் வச்சிடணும். காலையிலேயே தண்ணி பிடிச்சி சுத்தமாக மஞ்சப்பொடி வேப்பிலையெல்லாம் கலந்து வெயிலில் வச்சிடணும். வெயிலில் வச்சுட்டு 10 மணிக்கு நீங்கள் மஞ்சள் வேப்பிலை எல்லாத்தையும் அரைச்சி மேலெல்லாம் தேய்ச்சி குளிக்கணும். குழந்தைகள் வந்து வீக்காக இருப்பாங்க. அவங்களுக்கு இளநீர், நொங்கு, பதனி, ஃப்ரூட்ஸு, வாழைப்பழம், அவங்க என்னென்ன பழம் பிடிக்குன்னு கேட்காங்களோ அதெல்லாம் வாங்கி கொடுங்க. உடம்பு தேறிடுவாங்க. பிள்ளை வரம் வேணுங்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, தேய்பிறை அஷ்டமி தோறும் ஒரு முழம் செவ்வரளி சாத்தி 8 எள் தீபம் போட்டு எனக்கு பிள்ளை வரம் கொடுன்னு வேண்டுங்க, நடந்துடும். விநாயகரை திங்கக்கிழமை தோறும் 11 சுற்று சுற்றுங்க. தேங்காய் உடைச்சி அது நிறைய தேங்காய் எண்ணெய் ஊற்றி 4 புறமும் திரி போட்டு ஒரு கை அரிசி இலையில பரப்பி அதில் தேங்காய் முறி வச்சு கும்பிடுங்க. பொருத்தி விட்டீங்கன்னா நீராஞ்சன விளக்கு ஒரு 5 திங்கக்கிழமை 7 திங்கக்கிழமைன்னு வேண்டி செய்யலாம். அப்படி செய்யும்போது குழந்த வரம் கிடைக்கும். இந்த 2 பூஜையும் செய்யுங்க. தேய்பிறை அஷ்டமியும் விநாயகர்.